வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் மண்டலத்தின் முப்பதாவது சாதாரண மாமன்ற குழு கூட்டத்தில் பனிரெண்டாவது வட்டத்தில் பத்து தீர்மானங்கள் முழுமையாக நிறைவேற்றப்பட்டதற்கு நன்றி தெரிவித்தார் வீ.கவி.கணேசன் MC. பெருநகர சென்னை மாநகராட்சி முதல் மண்டலமான திருவொற்றியூர் மண்டல குழுவின் முப்பதாவது சாதாரண மாதாந்திர கூட்டம் இன்று பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் தி.மு.தனியரசு தலைமையில் மாநகராட்சி மண்டல அலுவலர் விஜய் பாபு முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பனிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வீ.கவி.கணேசன் பேசிய போது தனது வட்டத்திற்காக இதுவரை பத்து தீர்மானங்களை முழுமையாக நிறைவேற்றிக் கொடுத்ததற்கு மன்றத்திற்கு நன்றி தெரிவித்தார். மேலும் பொதுமக்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் சாலை மற்றும் தெருக்களை ஒழுங்கற்ற முறையில் ஆக்கிரமித்துள்ள இணையதள கேபிள்கள் மற்றும் தனியார் தொலைபேசி கேபிள்களை முழுமையாக அகற்றவும், மழைநீர் கால்வாய்களில் முறையற்ற விதத்தில் வீடுகளிலிருந்து வரும் கழிவுநீர் கலப்பதை உடனடியாக தடுத்து கொசு உற்பத்தியாகாமல் இருக்கவும் மற்றும் மழைநீர் கால்வாயில் எவ்வித தடைகளும் இல்லாதவாறு சோதனை செய்யவும் வலியுறுத்தினார்.